எல்லோருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த கா காணொளி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எடுத்தது. எங்களோட திருமண நாள் அன்று வெளியே வலிக்கிட்டோம், வெளியே போய் சாப்பிடலாமண்டு. இப்போ டிக்கெட் அடிக்கிறார். அவருக்கு ஒரு மா மாத டிக்கெட் இருக்குது, எனக்கு டிக்கெட் அடிக்கிறார். டிக்கெட் அடிச்சிட்டு போய் பார்ப்போம்.
காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க. ம் சொல்லுங்க, காய் சொல்லுங்க. இந்த ரேம்போ சொல்லுங்க, காய் சொல்லுங்க. இப்படி சொல்லுங்க. இல்லை
வெளியே வந்துட்டாலே மகளை கீழே தான் விடணும். போய் நடந்து போகத்தான் நிற்பா. அதால் கிண்டர் வாகனம் கொண்டு வர இல்லை, ஆளை நடத்தி கூட்டிகிட்டு போவோம்ண்டு. இரண்டு பேரும் வெளியே வந்து அப்பாவும் பொண்ணும் என்ன கண்டுக்க மாட்டினோம். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடம். இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு இலைகளுமே இருக்காது, ஃபுல்லாகவே எல்லாம் கொட்டிடும். நீங்கள் முதல்ல வீடியோ பார்த்துருப்பீங்க, அப்படி காடு மாதிரி இருந்துச்சு, இப்போ எப்படி வந்துட்டேன்னு சொல்லி. இன்னும் சில நாட்களில் எந்த இலைகளுமே இருக்காது, மரம் மட்டும் தனியாக இருக்கும். நாங்கள் அப்படியே அடுத்த பஸ் கோட்டுக்கு போக போகிறோம். மழையும் வந்துட்டுது, நார்மலாக துமிக்குது மழை. இப்போ திறமுக்குள்ளே ஏறிட்டோம். பக்கத்தில் தான் நாலு ஐந்து கோட் தான், ஐந்து பஸ் கோட் தான். உருளி கொண்டு போகிறோம் சூரிக்குள்ளே இருக்கிற. பாருங்க, திறமுக்குள்ளே இன்றைக்கு குறைவாக இருக்குது ஆட்கள். வெளியே எப்படி இருக்குன்னு பாருங்க. போகிற வழியில் நல்லா இருந்துச்சு, அப்போ எடுத்தேன். அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து என்ன எங்கள் அடுத்த சீட்டுக்கு அனுப்பிட்டேன். அவாவும் சீட்டில் இருக்கணுமாம், அதெல்லாம் நான் இங்கால வந்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு கோட் தான் இருக்குது. இந்த திரமுக்குள்ளேயே விழும் எவ்வளோ நிமிஷம் இருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்கள். ஸ்டேர்னன் உருளிக்கான் ஒரு நிமிஷம் இருக்குது இன்னும் போகிறதுக்கு. அதுக்கு முன் கோட்டெலாம் நிற்கிது. இப்போ இதுலேயே பார்த்து கொள்ளலாம். பாருங்க, கிறிஸ்மஸுக்கு இப்பயே எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது அந்த கடையை பார்க்க. நாங்கள் இப்போ வந்துட்டோம் உருளிக்கோனுக்கு. பக்கத்தில் கொஞ்சம் நடந்து போனால் அதில் ரெஸ்டாரண்ட். இது பாருங்க, இது ரைஸ் ஷாப். இதில் முதல்ல ரெண்டு தடவை போயிருக்கிறோம். பீன்ஸும் ரைஸும் சிக்கன் நூடுல்ஸ் அதுகள் தான் இருக்குது. அதால் வேண்டாம் வாங்க அங்கே வேறு ரெஸ்டாரண்ட் பார்ப்போம்ண்டு போகிறேன். பாருங்கள், என்னென்னு போட்டிருக்கு. சி சின்னாக்களுக்கும் தனியாகவே இருக்குது. நாங்கள் என்ன வேணுமோ அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வேறு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம். பீக்கிங் கார்டன் இதுக்கு தான் வந்திருக்கிறோம். இது முதல்ல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோன்னு பார்த்துருப்பீங்க இந்த ரெஸ்டாரண்ட்.
இப்போ இதுக்கு முன்னுக்கு பாருங்க, த்ரம் கோட் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு மகளை ஒரே ஆளோட ஓடித்தான் போகணும். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பில்டிங் பாருங்க, பழைய கால பில்டிங் உண்டு, அழகாக இருக்குது பார்க்க ரொம்பவே. அப்போது அதையும் ஒருக்கா வீடியோ எடுப்போம்னு எடுத்தேன். அந்த மேலே நிறைய புறாக்கள் இருக்குது பாருங்க, புறா அவ்வளோ புறா இருக்குன்னு சொல்லி. அப்போ அதுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பார்க்கும்போது. நான் பழைய கால பில்டிங் எத்தனை வருடம்னு தெரியலை. இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம், ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆளுக்கு நல்ல நித்திரை வந்துட்டு பிள்ளைக்கு, அவளோட நித்திரை டைம் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். நான் ரைஸ் சிக்கன் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணினேன். நாசி குரான் இருந்துச்சு, அதை ஆர்டர் பண்ணினேன். அவாவுக்கு எப்பயுமே சாப்பிடும்போது ஃபோன் போடுறது இல்லை. ஆனால் இந்த நித்திரைக்கு ஒரே அழுது கொண்டு நின்றா, அதால் அவாவுக்கு கார்ட்டூன் போட்டு விட்டோம், கொஞ்சம் பார்த்து கொண்டு இருக்கிறா. இல்லாட்டிக்கு ஒரே சத்தமாக இருந்துச்சு, ஆட்கள் எல்லாம் நிறைய இருக்கிற அவங்கள ஒரு ஆள் நித்திரை வேறு, ஏன் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவான்னுட்டு கொஞ்சம் நேரம் அவளுக்கு ஃபோன் போட்டு விட்டுருக்குது கார்ட்டூன். அப்படி பார்த்து கொண்டு இருக்கிற அவாவுக்கண்டு அந்த சின்ன பிள்ளைகளோட கதிரை இருந்துச்சு, அப்போ அதை எடுத்து போட்டுட்டு அவள் இருத்தி இருக்குது. மகளுக்கு வெளி சாப்பாடுகள் எப்பயும் கொடுக்கறதில்ல, வீட்டையே ஏதாவது செய்து கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வருவேன். சரி, அவாவுக்கு ஒன்றரை வயசு ஆகிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்கத்தானே வேணும் வந்துட்டு தான் நார்மலாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேன். எப்பயும் வீட்டு சாப்பாடே நல்லம் சின்ன பிள்ளைகளுக்கு. அவரும் சிக்கனும் ரைஸும் சிக்கன் கறி ஆர்டர் பண்ணினா அது கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் இனிப்பு. திருமண நாள் இப்படி போயிட்டு இன்றைக்கு கோயில்களும் பக்கத்தில் இல்லை, போக முடியலை. அம்மா தான் ஊரில் அர்ச்சனை செஞ்சவா. அவ பாருங்க, இதுவும் ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் தான். முதல்ல ஒரு தடவை இங்கே வந்திருக்கிறோம். நாய்க்குட்டியை பார்த்தா அந்த இடத்துலயே நின்றுடுவா.
ஆ கொடுறாங்க விடுங்க, கடிச்சாலுமா ஓனரும் இல்லை கூட்டின்னு வாங்க.
நாம் தான் பயப்படுறது, ஆனால் அது கடிக்க மாட்டேது. அதிகம் இங்கே வெளியே கொண்டு திரிஞ்சு பழக்கி குட்டியிலேருந்து அது கடிக்கிறது இல்லை. நான் முன்னுக்கு வந்துட்டேன், அவ மகள் மெது மெதுவாக நடந்து ரெண்டு பேரும் பருகினோம். இப்போ சில பொருட்கள் வேண்ட வேண்டி இருக்குது வீட்டுக்கு, அதையும் வாங்கிட்டு போகலாம்.
இங்க வாங்க,
பூ
வாடினமாய் வருது.
அதான் பூ ஒரிஜினல் பூ.
ஆனால் பார்க்க பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
ம்.
அழகான ரோஸ் நிறைய இருக்குது.
நாங்கள் இப்போ அங்கட ஷாப்பிங் முடிஞ்சுது. அவள் பாட்டி அம்மா ஒரு ஆள் ரெண்டு மூணு பொருட்களோட இருக்கிற அப்போ அவள் முன்னுக்கு விட்டாச்சு, பாவம் தானே. பாருங்க, இந்த ட்ரவல் மக் அதுவும் ஒன்று எடுத்துட்டோம். ஏற்கனவே இருக்குது குட்டியாக ரெண்டு, இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, எடுத்துட்டோம். நல்லா கீட் நிற்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை அங்கட ஷாப்பிங், அதுக்கு இடையிலையும் வேறு கடை கடைகளில் தேவையானதை வாங்குறது. அவாவுக்கு நல்ல நித்திரை வந்துட்டு மகளுக்கு. அந்த ஏழு எழும்பிட்டு அதால் அவாவுக்கு நித்திரை வந்துட்டு அப்பாவை திரும்பி திரும்பி தான் பார்க்குறா. வீட்டை போனதும் அவன் நித்திரையாக்குறது தான் முதல் வேலை என்னோட. நமக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமென்று எடுக்கிறது மட்டும்தான் வேலை. வெளியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே கிறிஸ்மஸும் நியூ இயரும் தான் சிறப்பாக கொண்டாடுவினோம். அதனால் இப்போவே எவ்வளவு நாள் இருக்குது என்ன கிறிஸ்மஸுக்கு, இப்போவே எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அழகாக இருக்குது கடைகளுக்குள்ள எல்லாம். பாருங்க, இங்கால ஒரு கடையில் காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, பூட்டிட்டு கடை, ஆனால் லைட்டெல்லாம் போட்டு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நான் கடை பூட்டிட்டு சனிக்கிழமை இந்த கடை திறக்கிறது இல்லை, புதாது இருந்துட்டு தான் திறக்கும். இங்கால குட்டி காக்காண்டு காக்கா காக்காண்டு கரை மாமுண்டு சொல்லி கொண்டு இருக்கிறா. எங்களுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. எங்களோட திருமண நாள் கொண்டாட்டம் முடிஞ்சுது. வீட்டுக்கு போக போகிறோம். இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது திரமுக்கு. குளிர்காலம் தானே, இனி ஆறு மணிக்கே இப்பயே இருட்டிட்டு இன்னும் கொஞ்ச நாள் போக நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் இருட்டாகவே இருக்கும். த்ரம்முக்கு வெயிட் பண்ணுறோம். மகள் ஒரு இடத்துலயே இருக்க மாட்டா, ஒரே நடதானால். இந்த கோப் ஒன்று இருக்குது பாருங்க இதில், அதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கோப். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.